வணக்கங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2022 23 ரிஜிஸ்டருங்க. இப்போ நம்ம அதனால நம்மக்கிட்ட வந்து விற்று கொடுங்கன்னு சொன்னாருங்க. நம்ம ஷோரூமில் போய் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 9 9.60 9.50 வருதுங்க. இந்த வண்டி 4 போல்ட்டு தோஸ்து 2024. இப்போ போனீங்கன்னா கரண்ட் போனீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி நம்ம ஒரு 7 ரூபா சொல்கிறோம், ஒரு 7.50 7.40. வணக்கம். நல்லபடியாக வண்டி ஓட்டி சம்பாதிக்கணும்.
சார், வண்டி எத்தனை நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க? எத்தனை நாளில் இந்த வண்டி உங்களுக்கு கிடச்சிது?
நாங்கள் வண்டி பார்த்து ஒரு 14 நாள் வண்டி கை கிடச்சிது.
வண்டி கிடச்சிது. இந்த வண்டி எப்படி வந்து உங்களுக்கு தெரிய வந்தது? இந்த ஷோரூம் எப்படி வந்தீங்க?
இல்லை, முதல்ல கன்சல்டிங் மூலம் தேடி வண்டி வாங்குற முடிவு பண்ணியிருந்தோம். வண்டி வாங்க முடிவு பண்ணி எங்கள் மாமாட்ட சொல்லியிருந்தோம். இந்த கன்சல்டிங் வந்து எங்கள் ஊருக்கு ஒரு வண்டி வந்திருக்குது திருக்கனூருக்கு. அதனால வந்து அவர் சொன்னதால அங்கே வந்தோம். நல்லபடியாக வண்டி பிடிச்சிருந்தது. சொன்ன உடனே நல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
கேட்ட ரேட்டுக்கு
வண்டி வந்து 4,80,000 சொன்னாங்க. நாங்கள் 4 லட்ச ரூபாய் கேட்டோம். அது பண்ண முடியாதுன்னாங்க. அப்புறம் கடைசியில் வந்து 4.50க்கு முடிச்சு கொடுக்குறேன்னாங்க. 4.50 முடிச்சு கொடுங்க, எனக்கு 4 டயர் மாற்றி கொடுத்தா தான் அந்த காசை நான் கொடுப்பேன்னு சொன்னேன். அதனால நாங்கள் 4 டயரும் மாற்றி கொடுத்துறோம், நீங்கள் 4.50 மட்டும் பேமெண்ட் பண்ணுனாங்க. நல்லபடியாக நாங்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து வண்டி வந்து நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். நாங்கள்
நீங்கள் லோன் எடுத்தீங்களா எப்படின்னா?
லோனில் தான் சார் எடுத்தோம். ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் எடுத்திருக்கோம்.
லோனில் தான். ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு 3-4 நாள் ஆச்சு.
4 நாள் ஆச்சு.
4 நாள் ஆச்சு. கிட்ட வண்டி எடுத்ததில் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது?
நல்ல திருப்தியாக தான் இருக்குது.
நல்லா திருப்தியாக இருக்குது.
மற்றபடி மற்ற இதில் போய் பார்த்ததோட இங்கே வந்து பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் அவங்க வண்டி முதல்ல பார்த்தோன்னே முதல்ல வந்த அன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருந்தோம்.
புரியுது. மற்ற ஷோரூம் கூட இங்கே ரேட் வந்து கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், மற்ற இடத்துல போய் கேட்டோம்.
வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஆ
கேட்டதுக்கு எங்கள் அளவுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணலை.
ஆ
முதல்ல கேட்டோம், ரெண்டே வாரத்தம் பேசணும். சரி, வெட்டு ஒன்று துண்டு ஒன்று பேசி முடிச்சு கையில் கொடுத்தாங்க. அட்வான்ஸ் முதல்ல அவன் வந்த அன்னைக்கு கட்டிட்டு போங்க.
சரி சார், thank you sir.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், welcome to Jayam cars. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை டு விழுப்புரம் மெயின் ரோட்டில் இருக்குங்க. ஆனந்தா மண்டபம் ஏசி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த ரயில்வே பாலம் இருக்குது பாருங்க, ரயில்வே பிரிட்ஜுக்கு இறக்கத்தில் இருக்குதுங்க. வாங்க நம்மகிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். சார், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ சிட்டி பிக்கப்பு 2022 மாடலு, Local number TN 32 registration வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 80,000 அந்த அளவுக்கு தான் ஓடி இருக்கு. ஒரே ஓனருங்க. வண்டி பாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. பெயிண்டிங் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் நல்ல குவாலிட்டியான இன்ஜினுங்க. ரெண்டு டயர் வந்து புது டயர் போட்டிருக்கோங்க. பாருங்க, ரெண்டு டயர் வந்து கம்பெனியில் வந்த டயர் அப்படியே இருக்குங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 7.75 அளவுக்கு சொல்கிறோங்க. இது ஒரு 7.50 7.40 அளவுக்கு பண்ணலாங்க. வாங்க, நேரில் வாங்க, இன்னும் ஏதாவது 10-5 கம்மி பண்ணி பேசலாம். கஸ்டமர்கிட்ட பேசி குறைச்சி வாங்கி தரோம். வாங்க, நேராக வாங்க. நம்மகிட்ட லோன் பண்ணிக்கலாம். வாங்க, ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது இனிஷியல் கட்டினாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா 2022 பொலிரோ சிட்டி பிக்கப்பு 2022 10வது மாதத்து வண்டிங்க. வண்டி சிங்கிள் ஹேண்ட் வண்டிங்க. வண்டி ஃபுல்லாகவே TT coach body, pipe body கட்டின வண்டிங்க. பைப் பாடி பாருங்க, டிடி கோச் கட்டியிருக்கு. வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. டயர் கண்டிஷன் எல்லாம் புது கண்டிஷன்ல இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 அளவுக்கு தான் கிலோமீட்டர் ஓடிதுங்க. 2 வருஷம் தான், 2 வருஷத்துல 50,000 தான் ஓட்டியிருக்காங்க. வண்டி லோ மைலேஜ் ஓடின வண்டிங்க. ஒன்றும் ஓட்டம் இல்லாத வண்டி, சிங்கிள் ஹேண்ட் வண்டி தாங்க. இது கஸ்டமர் சரி இதில் இருந்ததுங்க, மெயின்டெனன்ஸ்ல இருந்ததுங்க. இது வந்து பாருங்க, வண்டி பிடிக்கும், கண்டிப்பாக கஸ்டமருக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து பார்த்துனா உங்களுக்கு ஐடியா வரும். லோன் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஒரு 50,000 வச்சிருந்தாலே போதும், இல்லை ஒரு 20,000 இருந்தால் போதும். மீதி ஃபுல்லாக லோன் போட்டு கொடுத்துடலாங்க. வாங்க, நேரில் வந்து பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. பிடிச்சதுன்னா இப்போ பேசிக்கலாங்க. வாங்க. வணக்கங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2022 23 ரிஜிஸ்டுங்க. இப்போ நம்மகிட்ட டாடா இன்ட்ரா V30ல கிட்டத்தட்ட 2020, 21, 22, 23, 24 எல்லா விதமான ஐட்டமும் இருக்குதுங்க. எல்லா விதமான வண்டியும் இருக்குங்க. இதுல லோ மைலேஜ் 5000 கிலோமீட்டர் ஓடனது இருக்கு, 10,000 கிலோமீட்டர் ஓடனது இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்னமும் நம்ம கிட்ட பாடி கட்டாத வண்டி இருக்கு. நம்ம கிட்ட கண்டெய்னர் வண்டி மாதிரி பண்ணிக்கலாம். இது ஓப்பன் பாடியா இருக்கு. எனக்கு இந்த மழை நாள் வந்துடுச்சுங்க, எனக்கு கண்டெய்னர் வண்டி தான் வேணும். ஏன்னா நாங்கள் கண்டெய்னர், புது கண்டெய்னர் வேணாலும் கட்டி தருவோம். இல்லை பழைய கண்டெய்னர் நாங்கள் இறக்கி வச்சிருக்கோம், அதையும் நாங்கள் போட்டு பண்ணி தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங் வண்டிங்க இது. இப்போ ஷோரூமில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 9.5 லட்சம் வருதுங்க. நம்மகிட்ட 7 லட்சம் தான் சொல்கிறோம் விலை. வாங்க, ஒரு 6.75 அளவுக்கு பண்ணலாம். இதை நேராக வந்தீங்கன்னா கண்டெய்னராகவும் கொடுக்கலாம், இல்லை ஓப்பன் பாடியாகவும் கொடுக்கலாம், இல்லை எனக்கு சேஸோட வேணும்னாலும் கொடுக்கலாம், இல்லை அரை தொட்டி போட்டு கம்பெனியில் வந்த மாதிரி வேணாலும் கொடுக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். எந்த வண்டியாக இருந்தாலும் அதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்கள் வந்து பாருங்க. இப்போ மோஸ்ட்டாக இந்த வண்டி வந்து மைலேஜ் பார்த்தீங்கன்னாக்கா 17-18 கிலோமீட்டர் தருதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 3-4 டன் ஈஸியாக ஏற்றிட்டு போகலாங்க. இது 8.5 அடி தொட்டி வருங்க. இது 5 5 5.25 அடி அகலம், நீட் வந்து 8.75 அடி வருதுங்க. பெரிய வண்டி, பெரிய தொட்டி, டாடா ஏஸ் அளவுக்கு மைலேஜ் தருங்க. இது நல்லா பிக்கப்பு, பவர் ஸ்டேரிங் வண்டி, கார் மாதிரி இருக்குங்க வண்டி போகிறதுக்கு.
இந்த வண்டியினுடைய இந்த இன்ட்ரா V13 இன்டீரியர்லாம் உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, வண்டி சீட்டெல்லாம் பாருங்க, நல்ல கம்பெனியில் வந்த மாதிரி நல்லா நீட்டாக இருக்குதுங்க. ஒரு கிழிச்சல் ஒரு ஒரு எதுவுமே இல்லைங்க. நல்லா புது வண்டி மாதிரி இருக்குங்க. நல்லா மேட்டெல்லாம் போட்டு நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கஸ்டமர் பண்ணியிருக்காங்க, நாங்கள் பண்ணலைங்க. பாருங்க, இது 2019 மாடல் அசோக் லைலண்ட் தோஸ்து வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் வண்டி. ஃப்ரண்ட் வந்து கட்டு வச்ச வண்டிங்க. லீஃப் இருக்குது பாருங்க, கட்டு வச்ச வண்டி. இதுலேயே சஸ்பென்ஷனும் வரும். சஸ்பென்ஷன்னா ஒரு 50,000 ரூபா கம்மியாக கொடுப்பாங்க. இது வந்து கட்டு வச்ச வண்டிங்க. இந்த வண்டி தான் நல்லா மோஸ்ட்டாக போகுதுங்க. இது BS4 வண்டி. FC பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வரும். இன்சூரன்ஸ் 1 வருஷம் வரும். சிங்கிள் ஓனர் வண்டி. 80,000 கிலோமீட்டர் ஓடிது. 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா பைப் பாடி கட்டின வண்டிங்க. புது பைப் பாடி கட்டியிருக்குங்க. ஃபுல்லாகவே ஸ்கொயர் டியூப்ல கட்டியிருக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு ரீப்பர்னாக்கா கொஞ்சம் மழை கிழ வந்ததுன்னா அது இதாகிடும், உடச்சிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது நல்லா செரிமானம் தாங்க ஆகும். நம்ம ஏதாவது டிங்கரிங் வேலை பார்த்து அடுத்த எஃப்சிக்கும் பெயிண்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம எதுவும் மேற்கொண்டு பாடி ஒர்க்லாம் எதுவும் செய்ய தேவையில்லைங்க. செலவு பண்ணி இதை வச்சு அடுத்த எஃப்சிக்கும் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் 2 வருஷம் ஃபுல்லாக எஃப்சி எடுத்து வச்சிருக்கோம். இன்சூரன்ஸு 1 வருஷம். டயர் வந்து 4 டயர் புதுசுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா BS4ங்க. சென்சார் கம்மி சென்சார் தாங்க. இப்போ வரது BS6 வர மாதிரி இல்லைங்க. இது BS4 வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் இதுக்கு டிமாண்ட் இருக்குங்க. வண்டி வந்து நம்ம ஒரு 6 ரூபா சொல்கிறோம். இது 6,000 ரூபா சொல்கிறேங்க. ஒரு 6 ரூபா அளவுக்கு பண்ணி தரலாங்க. நேரில் வாங்க, இன்னும் நெகோசியேஷன் பண்ணி தரேங்க. வாங்க, இந்த வண்டி பாருங்க. இந்த உள்ளலாம் இது இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இன்டீரியர் பாருங்க. வண்டிலாம் நல்லா கொஞ்சம் சுத்தமாக இருக்குங்க. ஒரு 4 வருஷம் 5 வருஷத்து வண்டி மாதிரியே இருக்காதுங்க. கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. 12 22 23 மாதிரி இருக்குங்க. ஓகேவா சார்? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 5 போல்டு தோஸ்துங்க. அசோக் லைலண்ட் தோஸ்து, 5 போல்டு வண்டி, பெரிய வண்டிங்க இது. 4 MRF tyre புதுசாக போட்டிருக்குங்க. FC 1 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். வண்டி வந்து நல்லா ஹெவி ஆங்கிள் பாடி, நல்லா ஹெவியாக இருக்கும் பாடி. இந்த வண்டி வாங்க, ஒரு 5.75 ரூபா சொல்லுது. ஒரு 5.50 ரூபா லெவலுக்கே கொடுத்துடலாங்க. நேராக வாங்க, பேசிக்கலாம். வாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் கார்ஸில் 2020 மாடலு, 2020 மாடல் அசோக் லைலண்ட் தோஸ்து, சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, 5 போல்டு வண்டிங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக வண்டி, லோ மைலேஜ், 60,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, நல்லா க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்குங்க வண்டி. வண்டி பாருங்க, வண்டி 2022 23 மாடல் மாதிரி இருக்குங்க வண்டி. இது 5 போல்டு வண்டிங்க இது. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷங்க. பாருங்க, அப்படியே புது பாடிங்க. புது பாடி, மெட்டாலிக் பெயிண்ட் அடிச்சிருக்குங்க. எல்லாமே மெட்டாலிக் தான், குவாலிட்டியாக இருக்குங்க பெயிண்ட்டு, மெட்டாலிக் பெயிண்ட்டு. 5 போல்டு வண்டி, பெரிய தொட்டிங்க. இது 8.75 அடி தொட்டி வருங்க. 5.25க்கு 8.75 அடி, பெரிய வண்டிங்க. இது ஒரு 3 டன்னு 4 டன் அளவுக்கு லோடு ஏற்றுறாங்க. கம்பெனி RTO பாசிங்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு 1,300 1,400 தான் இருக்கும். லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி இது. நல்லா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லைஃப் டாக்ஸ் கட்டின வண்டி, நல்ல லோடிங் கெப்பாசிட்டி. கொஞ்சம் வெளியில் போயிட்டு லாங்லாம் போயிட்டு வண்டி எடுத்து லோடு எடுத்துகிட்டு வர்றது, ஒரு பெங்களூருக்கு காய்கறி எடுத்துன்னு போகிறதுக்கு வர்றதுக்கு, இதுக்கெல்லாம் இந்த வண்டி நல்லா யூஸ் ஆகுங்க. போயிட்டு காய்கறி மார்க்கெட்டுக்கு போகலாம், ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணலாம். வாங்க, இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6.75 ரூபா சொல்கிறோம். ஒரு 6.50 அளவுக்கு பண்ணி தரலாம். நேராக வாங்க. 20 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி தான். 6 ரூபா 6.25 ரூபா அளவுக்கு லோனே பண்ணுவாங்க. நம்ம ஒரு 20 ரூபா 25 ரூபா எட்டு வந்தாலும் பண்ணிக்கலாம். நேராக வாங்க. இன்னும் வேறு சில வண்டிலாம் இருக்குது. ஃபைனான்ஸுக்கு வந்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் எட்டு வந்தால் போதுங்க. ஃபுல்லாக ஃபைனான்ஸ் ஃபண்டிங் பண்ணி தர மாதிரி, 100% ஃபண்டிங் பண்ணி தர மாதிரி நான் பண்ணி தரேங்க. வாங்க. இந்த வண்டி பாருங்க, நம்ம ஜெயம் கார்ஸில் பிராண்ட் நியூ வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, அசோக் லைலண்ட் தோஸ்து, 23 6வது மாதத்து வண்டிங்க. இந்த வண்டி வெறுமனே 5000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பாருங்க, கம்பெனியில் வந்த மாதிரி அப்படியே இருக்குங்க. ஷோரூமில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, அப்படியே புதுசாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. பாருங்க, இங்கே பாருங்க, கிலோமீட்டர் பாருங்க, வெறும் 5000 தாங்க ஓடி இருக்கு. பாருங்க, 5177 ஓடி இருக்குங்க கிலோமீட்டர். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 5177 தான் ஓடி இருக்கு. சீட்டு கவரெல்லாம் கூட கொஞ்சம் பிக்காம தாங்க இருக்கு வண்டியை. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, ஷோரூமில் வந்த மாதிரியே இருக்கும் தொட்டி. கம்பெனிலலாம் பாருங்க, டயரெல்லாம் அப்படியே கம்பெனியில் வந்த அந்த 5000 கிலோமீட்டர் ஓன டயர் அப்படியே இருக்குங்க. அப்போலோ டயர் போட்டிருக்கு. வண்டி புது வண்டிங்க. வண்டி ஓட்டமே இல்லை. கஸ்டமர் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்டுக்காக எடுத்திருக்காரு. இந்த வண்டி அவரால் அந்த அக்ரிமெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு போல இருக்கு. அந்த வண்டியை அவரால் விற்க டியூ கட்டி ரன் பண்ண முடியல. அதனால நம்மக்கிட்ட வந்து விற்று கொடுங்கன்னு சொன்னாருங்க. நம்ம ஷோரூமில் போய் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 9.60 9.50 வருதுங்க. இந்த வண்டி 4 போல்டு தோஸ்து 2024. இப்போ போனீங்கன்னா கரண்ட் போனீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி நம்ம ஒரு 7.75 ரூபா சொல்கிறோம். ஒரு 7.50 7.40 கூட கொடுத்துடலாங்க. ஷோரூமுக்கும் நமக்கும் ஒரு 2 லட்சம் வித்தியாசம் வருங்க. வெறும் 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. நம்ம நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ புது வண்டி எடுக்கிறீங்க, ஒரு 1 லட்சம் இஎம்ஐக்கு இது இஎம்டி மாதிரி ஒரு 1 லட்சம் வந்து முன்பணம் கட்டி எடுக்கிறீங்க. 9.50க்கு எடுத்தீங்கன்னா 1 லட்சம் கட்டிங்கன்னா 8.50க்கு லோன் பண்ணுற மாதிரி வரும். இப்போ அதே இந்த வண்டிக்கு பண்ணீங்கன்னா 7.50 நம்ம சொல்கிறோன்னா வச்சுங்க, ஒரு 1 லட்சம் ஒரு இது இனிஷியல் கட்டுறீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம 6.50 6 ரூபா தான் வட்டி கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் வந்து ஒரு 2-3 லட்ச ரூபா மிச்சம் வருங்க. பாருங்க, இந்த வண்டி பாருங்க, புது வண்டியாகவே இருக்குங்க. ஸ்டெப்னி கூட ஒன்றும் யூஸ் பண்ணாமல் இருக்குது. நீங்கள் பாருங்க, ஸ்டெப்னி கூட ஒன்றும் யூஸ் பண்ணல. நம்ம தான் ஏதாவது இருந்ததுனாக்கா பண்ணணும்.